தாஜுதீன் ஃபைஜி அவர்களே, பெற்றோர்களே, என் உடன் பிறவா சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து அலன் நபி வஸ்ஸலாமு அலர் ரசூல். கண்ணியமிக்க பெரியோர்களே, நாம் இங்கு ஒரு பள்ளிவாசல் திறப்பு விழாவில் ஒன்று கூடியிருக்கின்றோம். சுபுஹானல்லாஹ், அல்லாஹ் நாம் அனைவரையும் ஒன்று கூட செய்திருக்கின்றான். பள்ளிவாசல் என்று நாம் தமிழில் குறிப்பிடுகின்ற வழிபாட்டு தலத்தை அரபி மொழியில் மஸ்ஜித் என்று சொல்வார்கள். இதற்கு சிரவணக்கம், அதாவது சஜிதா செய்யும் தலம் என்று பொருள்படும். இத்தகைய கண்ணியமிக்க மஸ்ஜிதுகளை கட்டுவோருக்கு மறுமையில் கிடைக்கவிருக்கும் நன்மை என்னவென்று தெரியுமா? காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம மன் பனா மஸ்ஜிதன் லில்லாஹி பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. எவர் ஒருவர் அல்லாஹுவின் அன்பையும் திருப்தியையும் நாடி ஒரு பள்ளிவாசலை கட்டுகின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் ஓர் மாளிகையை கட்டுகின்றான். மஸ்ஜிதில் என்ன இருக்கின்றது? அங்கு சிலைகள் இருக்கின்றதா? இல்லை உருவப்படம் ஏதேனும் இருக்கின்றதா? இல்லை. உருவப்படம் இருக்கும் வீட்டிற்கு அருளை சுமந்து வரும் வானவர்கள் வரமாட்டார்கள் என கட்டளையிட்டு நிழலே இல்லாமல் கோடிக்கணக்கான மோமீன்களின் இதய இல்லங்களில் நிஜமாக வாழும் மன்னலாரின் நிலை அற்புதத்திலும் அற்புதமன்றோ? நிழல் படங்களும் இல்லை, உடலில் நிழல் விழும் படங்களும் இல்லை. மஸ்ஜிதில் உருவப்படம் இல்லையெனில் பிறகு என்னதான் இருக்கின்றது? அங்கு சுவனம் என்னும் வாயிலுக்கான சாவி இருக்கின்றது. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, அந்த தொழுகையாகிறது சொர்க்கத்தின் திறவுகோலாகும். அந்த கண்ணியமிக்க ஐந்து வேளை தொழுகைக்காக பள்ளியிலிருந்து பாங்கின் மூலம் அழைப்பு வருகின்றது அல்லவா? அப்பொழுது பகுத்தறிவு மிக்க இளைஞர்கள் கேட்கின்றார்கள், ஏன் வர வேண்டும், எதற்கு வர வேண்டும் என்று. அதற்குள்ள பதிலும் அதிலே இருக்கின்றது. ஹைய அலஸ் ஸலா, தொழுகைக்கு வாருங்கள். ஹைய அலல் ஃபலாஹ், வெற்றி பெற வாருங்கள். அதனால் தான் தொழுகைக்கு விரைந்து வாருங்கள், எழுந்து வாருங்கள், ஓடி வாருங்கள் என்றெல்லாம் அழைப்பு விடுக்கப்படுகின்றது. இது எல்லா பாங்கிலும் பொதுவானது. ஆனால் ஃபஜ்ருடைய பாங்கிலோ ஓர் வாக்கியம் மிகுதியாக இருக்கும். அது என்னவென்று தெரியுமா? அஸ்ஸலாத்து ஹைரும் மினன்னோம், தூக்கத்தை விட தொழுகை மேலானது. அஸ்ஸலாத்து ஹைரும் மினன்னோம், தூக்கத்தை விட தொழுகை மேலானது. அத் துன்யா சிஜ்னுல் முஃமினி வ ஜன்னத்துல் காஃபிரி.
உலக முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை, காபீர்களுக்கு சுவன பூஞ்சோலை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த பொன்மொழியில் நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த ஆற்காடு நவாபிற்கு ஒரு ஐயம் வந்தது. அது என்னவென்று தெரியுமா? இவ்வுலக முஸ்லிம்களுக்கு சிறைச்சாலை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதன் பொருள் என்ன என்பதுவே அந்த சந்தேகம். ஒரு நாள் காயல்பட்டினத்தை சேர்ந்த மார்க்க மேதையான சுலைமான் லெப்பை அவர்கள் சென்னையில் தங்கியிருந்த போது அவர்களை தமது மாளிகைக்கு அழைத்து வேறு பல ஆலிம்களையும் வரவழைத்து விருந்து வைத்து தமது ஐயத்திற்கு விளக்கம் கேட்டார்கள் ஆற்காடு நவாப்.
இது வீடியோ எடுத்து யூடியூப்ல போடலாம்ல உங்க சேனல்ல? ஆ, அங்க டிவில தான் ஓடிட்டு இருக்கு. ஆ, அங்க டிவில தான் எடுத்துட்டு இருக்காங்க பைத்தியம்.
ஏனைய ஆலிம்கள் மௌனமாக இருந்திடவே இறுதியில் சுலைமான் லெப்பை அவர்கள் சிறைச்சாலை வாழ்வென்பது சுவர்கள் என்ற எல்லைக்குட்பட்டு சிறை விதிகளுக்கு கட்டுப்பட்டு காலம் நேரம் தவறாமல் ஒவ்வொரு கடமைகளையும் செய்து வாழும் ஓர் கட்டுப்பாடான வாழ்க்கை முறையாகும். ஆனால் சுவனம் அப்படி அல்ல. சொர்க்கத்தில் நாம் நினைத்ததெல்லாம் கிடைக்கும். நம் இஷ்டம் போல் எப்படியும் வாழலாம். முஸ்லிம்கள் தனது இஷ்டம் போல் வாழாமல் இஸ்லாம் என்னும் கட்டுக்குட்பட்டு வாழ வேண்டும் என்பதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு வரம் விட்டு காட்டினார்கள் என்று விளக்கம் தந்தார்கள். இதனை கேட்டு மகிழ்ச்சியும் மனத்திருப்தியும் கொண்ட நவாப் அவர்கள் தங்களுக்கு வேண்டியதை கேளுங்கள், வெகுமதியாக தருகிறேன் என்று வேண்டி நின்ற போது எனக்கு எதுவும் வேண்டாம், தொழுகைக்காக ஓர் பள்ளிவாசலை கட்டித்தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். இன்றும் சென்னை முத்தியால்பேட்டையில் கம்பீரமாக எழுந்துள்ள நவாப் பள்ளியாகும். இதை போன்று நவாபால் கட்டப்பட்ட பள்ளிகள் தமிழ்நாட்டில் ஏராளம் இருந்தாலும் நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி அருகிலுள்ள திருமுல்லைவாசல் என்னும் ஊரில் சுமார் நானூத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட நவாப் பள்ளி இருக்கின்றது. இன்னும் திருச்சியிலும் பரங்கிப்பேட்டையிலும் காரைக்காலிலும் ஏன் நாகூரிலும் கூட நவாப் பள்ளிகள் இருக்கின்றன. வமன் அஅரல அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். குர்ஆன் பேசுகிறது, கேளுங்கள். வமன் அஅரல அன் திக்ரி, என் நினைவிலிருந்து யார் தூரமாகின்றானோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா, அவனுக்கு நெருக்கடியான வாழ்வை நாம் ஏற்படுத்துவோம். கோடிகள் இருக்கும், ஆனால் நெருக்கடி இருக்கும். லட்சங்கள் குவியும், ஆனால் நெருக்கடி இருக்கும். இந்த ஆயத்திலே அல்லாஹ் என்னுடைய நினைவு என குறிப்பிடுவது எதை தெரியுமா? தொழுகையைத்தான். தொழுகையிலிருந்து தூரமானால் இவ்வுலகம் நெருக்கடியாகும், பிரச்சனைகள் நெருக்கடியாகும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, தொழிலில் வளர்ச்சி இருக்காது, கல்வியில் சந்தோஷம் இருக்காது. ஃபஜ்ர் தொழுகையை தொழாமல் அவன் காலையில் விழித்தால் அந்த நாள் முழுவதும் சோதனை சோதனை தான். இஸ்லாத்தில் நல்ல நாள் கெட்ட நாள் கிடையாது, அப்படிதானே? ஆனால் நான் சொல்கிறேன் கேளுங்கள், இஸ்லாத்தில் நல்ல நாள் கெட்ட நாள் இருக்கின்றது. எந்த ஒரு மனிதன் காலையில் ஃபஜ்ர் தொழவில்லையோ அந்த நாள் தான் அவனுக்கு கெட்ட நாள். நாம் தூங்கும் பொழுது ஷைத்தான் மூன்று முடிச்சுகளை போடுகின்றான். எத்தனை முடிச்சை போடுகின்றான்? மூன்று முடிச்சுகளை போடுகின்றான். ஒவ்வொரு முடிச்சுகளை போடும் பொழுதும் கூறுகின்றான், இரவு நீளமானது, தூங்கு, நிம்மதியோடு உறங்கு என கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த ஒரு மனிதன் காலையில் எழுந்து அல்லாஹுவை நினைவு கூறுகின்றானோ அப்பொழுது முதல் முடிச்சு அவிழ்கின்றது. எப்பொழுது அவன் ஒலு செய்கின்றானோ அப்பொழுது இரண்டாவது முடிச்சும் அவிழ்கின்றது. எப்பொழுது அவன் தொழுகின்றானோ அப்பொழுது மூன்றாவது முடிச்சும் அவிழ்கின்றது. மூன்று முடிச்சுகள் அவிழ்க்கப்பட்டு எப்பொழுது அவன் ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்றுகின்றானோ அந்த நாள் முழுவதும் அவனுக்கு வெற்றி. எந்த ஒரு மனிதனால் மூன்று முடிச்சுகள் அவிழ்க்கப்படவில்லையோ அந்த நாள் முழுவதும் அவனுக்கு சோம்பேறித்தனம் நிறைந்திருக்கும். அது மட்டுமல்ல, இரண்டு தொழுகைகள் முனாஃபிக்களுக்குத்தான் சிரமம். எத்தனை தொழுகைகள்? எந்தெந்த தொழுகை தெரியுமா? இரண்டு தொழுகைகள் முனாஃபிக்களுக்குத்தான் சிரமம். ஃபஜ்ருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் முனாஃபிக்களுக்குத்தான் சிரமம். ஃபஜ்ர் தொழுகையை தொழாமல் நம் விழிப்பிருந்தால் சூரியன் உதயமானதற்கு பிறகு ஃபஜ்ரை தொழுகின்ற வழக்கமுடையவராக இருந்தால் அஸ்தோஃபிருல்லா, அல்லாஹ் பாதுகாக்கட்டும், நாம் முனாஃபிக் என்பதில் சந்தேகமே கிடையாது. ஒன்று சொல்லவா? ஐந்து வேளை ஒருவன் தொழுதாலும் அவன் நரகம் செல்வான். எங்கே செல்வான்? ஐந்து வேளை ஒருவன் தொழுதாலும் அவன் நரகம் செல்வான். தொழுகையை பாழாக்குபவனும் தொழுகையை வீணடிப்பவனும் நரகம் செல்வான். தொழுகையை வீணடிப்பவர்களை அல்லாஹு தாலா கையா என்ற நரக ஆட்சியில் ஒன்று சேர்ப்பான். அஃலலுல் அமாலி இந்தல்லாஹி ஸலாத்து ஃபீ அவ்வலி வக்திஹா. செயல்களில் மிகச் சிறந்தது எது தெரியுமா? செயல்களில் மிகச் சிறந்தது எது தெரியுமா? தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்தில் தொழுவதாகும். தொழுகையை விற்றவங்க இல்ல நரகத்துக்கு போறவங்க, அவர்களை அல்லாஹு தாலா சகர் என்ற நரகத்தில் ஒன்று சேர்க்கின்றான். ஆனால் தொழுகையை தொழுபவனும் நரகம் செல்வான். தொழுகையை அதன் உரிய நேரத்தில் தொழாமல் தனது இஷ்டம் போல் தான் நினைத்த நேரத்தில் தொழுவதால் தொழுகையை தொழுபவனும் நரகம் செல்வான். அல்லாஹ் உங்களை எச்சரிக்கின்றான். கையா என்ற நரக ஆட்சியில் உங்களை ஒன்று சேர்ப்பான். யா ஐயுஹல்லஸீன ஆமனு இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத் இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். ஈமான் கொண்டவர்களே கேளுங்கள், இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாத், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹு தஆலா பொறுமையாளர்களோடு இருக்கின்றான். நோய்வாய்ப்பட்டிருக்கீங்களா? இஸ்தஈனு பிஸ்ஸலாத், தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள், நோய்கள் காணாமல் போய்விடும். கடன் குவிதா? இஸ்தஈனு பிஸ்ஸலாத், தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள், கடன் தீர்ந்துவிடும். வேலை வாய்ப்பு கிடைக்கணுமா? இஸ்தஈனு பிஸ்ஸலாத், தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள். செல்வம் பெருகணுமா? இஸ்தஈனு பிஸ்ஸலாத், தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள். குடும்பத்தில் குழப்பமா, பிரச்சனையா? இஸ்தஈனு பிஸ்ஸலாத், தொழுகையை கொண்டு உதவி தேடுங்கள். மார்க்கத்தில் எல்லாவற்றிற்கும் தீர்வும் நிவாரணமும் இருக்கின்றது என்பதை மெத்த பணிவோடு உங்களுக்கு நினைவூட்டி ஒரு சிறிய துவாவோடு என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் உற்றார் உறவினர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் சகோதர சகோதரிகளின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த அழகிய பள்ளிவாசலை இவ்வளவு சிறப்பான முறையிலே கட்டி கொடுத்த யா அல்ஹாஜ் யா முஹம்மத் ஃபாரூக் மாமா அவர்களின் பாவங்களையும் அவர்கள் குடும்பத்தாரின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. அவர்களின் நற்காரியங்களை அங்கீகரிப்பாயாக. அவர்களுக்கு பொருளாதார பர்க்கத்தை வழங்குவாயாக. யா அல்லாஹ், அவர்களுக்கு மேலும் வாரி வழங்கும் எண்ணத்தை தந்தருள்வாயாக. ஐந்து வேளை தொழுகையை உன் கவனம் சிதறாமல் உன் நினைவுடன் தொழுகின்ற பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஹவுலுல் கௌதர் நீர் தடாகத்தில் நீரருந்தும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், ஜஹன்னம் என்ற கொடிய நரகத்தில் சேருகின்ற பாவிகளின் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடாதே. யா அல்லாஹ், ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தை எங்களுக்கு வழங்கிடுவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும், எனக்கு ஊக்கமளித்த எனது பெரிய தந்தை இலியாசத்தா அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.